மாறன் சீரியலில் நாளைக்கு அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவழகனை அலற விட்டுட்டாங்க ஓட ஓட நம்ம வீரா மாறனுக்காக. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கரெக்டாக என்ன கண்மணி காலையிலேயே உன்னோட ஆளை அழைச்சிட்டு வந்திருக்க போல் அப்படின்னு சொல்கிறப்ப உன்கிட்ட வேலைக்கு இருக்காரா அப்படின்னு நக்கல் பண்ணோன்னே என்ன வாயெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து வீராவை பார்த்து இங்கே அறிவழகன் அதிகாரி வந்து சொல்கிறாங்க. சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு மாறனை வம்புழுக்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது போலையே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பயம்லாம் மறந்து போயிடுச்சா, மாறனை வந்து என்கிட்ட எவ்வளோ தூரம் வந்து அடி வாங்கினா அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, சாச்சா அதெல்லாம் எப்படி சார் மறக்க முடியும், கவலையே படாதீங்க சார், அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, வட்டி முதலுமா சேர்த்து கூடி சீக்கிரமே மாறனை நான் திருப்பி கொடுக்க சொல்கிறேன், அவன் கொடுக்கலன்னாலும் நான் கொடுக்க வைக்கிறேன் சார், ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு நக்கல் பண்ணோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க, ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, இது வரைக்கும் நான் போனால் போகுதுன்னு வந்து நான் மாறனை வந்து உள்ளே வைக்க வேணாமா வேணாமான்னு ஒரு யோசனையோடு தான் இருந்தேன், ஆனால் இதுக்கப்புறம் வந்து நீங்களே என் காலில் விழுந்து கெஞ்சினாலும் நான் வந்து மாறனை வந்து முடிவே பண்ணிட்டேன், அவனுக்கு நான் வந்து வாங்கி கொடுக்காம பத்து வருஷம் உள் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கண்மணி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வீரா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு, இரு கண்மணி அவருக்கு கொஞ்சோண்டு கோவப்பட்டு பதில் சொல்கிறார்ல சார், முதல்ல வந்து நீங்கள் நல்லபடியாக வேலையை மு காப்பாற்றிக்க முடியுதான்னு பாருங்கள், உங்களுக்கு மேலே நிறைய பேர்லாம் இருக்காங்க, எப்பயுமே உண்மை தான் ஜெயிக்கும், நீங்கள் நினைக்கிறது மட்டும் முடிவு ஆகிடாது, சரி வரட்டுமா அப்படின்னு வந்து வீரா வந்து நக்கல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. கண்மணி என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அவர்கிட்ட அப்படின்னோடனே, ஓவராக பேசுகிறேண்ணா இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன், இனி நீ நான் தான் சொல்லிட்டேன்ல மாறனுக்கு எப்போவுமே பக்கபலமாக இந்த வீரா நான் இருப்பேன், என்னை தாண்டி தான் மாறன் கிட்டேயே நீ நெருங்க முடியும், இந்த மாதிரி உன்னோட சேர்ந்ததுனால அவருக்கும் வந்து வேலை போக போகுது அவ்வளோதான், இப்பயாவது பார்த்து அவருக்கு போனதுக்கப்புறமாவது நீ திருந்துற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கிளம்புறாங்க. என்ன இவ இது நாள் வரைக்கும் இந்த மாதிரிலாம் வந்து மாறனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனது இல்லையே, அவள் வந்து உண்மையிலே வந்து மாறனை வந்து ஏற்றுக்கிட்டாளா இல்லை ஒன்றுமே புரியலையே, அப்படி என்ன தான் விஷயம் நடந்திருக்கும் இந்த ரெண்டு நாளில் அப்படின்னு கண்மணி யோசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக முடியுது.